உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் L.V. ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு எம்.ஜி.ஆரும் குமரி அனந்தனும். எம்.ஜி.ஆரை பற்றி நம்ம நிறைய தகவல்களை கொடுத்துருக்கோம். எம்.ஜி.ஆருங்கிறவர் மானுட இனத்தில் அது ஒரு தனித்துவம் வாய்ந்த தனிப்பிறவி, நமக்கு தெரியும். Kumari Ananthan எம்.ஜி.ஆரால் மதிக்கப்படக்கூடிய, MGR கட்சியை சாராத அரசியல்வாதிகளில் அவரும் ஒருவர் முக்கியமானவர். MGR எப்பவுமே Kumari Ananthan ஒரு தனி மரியாதை வச்சிருப்பார். ஒரு முறை கூட Kumari Ananthan அவர்களுடைய மகள் தமிழிசை சவுந்தரராஜன் உங்களுக்கு தெரியும், அவங்க திருமணத்திற்கு MGR, கலைஞர் கருணாநிதி, மபொசி இவங்களையெல்லாம் அழைச்சிருக்காரு. அப்ப MGR முதலமைச்சர், கலைஞர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், மபொசி எல்லோராலும் மதிக்கத்தக்க ஒரு லீடர். இப்படி நிறைய பேர் அந்த கல்யாணத்துக்கு அப்படி அழைச்சு, அப்போ கல்யாணத்துல பேசும்போது MGR சொன்ன ஒரு வார்த்தை இப்போதும் அனைவரும் அதை நினைத்து நினைத்து சிரிக்கிறார்கள், ரசிக்கிறார்கள். எம்.ஜி.ஆரும் முதலமைச்சர், கருண கலைஞர் கருணாநிதி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், ரெண்டு பேருக்கும் அரசியலில் ஆப்போசிட். இவங்க ரெண்டு பேர்த்தையும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருக்காரு Kumari Ananthan. இப்ப MGR பேசும்போது சொல்றார், மணமக்களை பார்த்து சொல்றார், தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எந்த மாப்பிள்ளையை இணைத்து கொடுத்திருக்கிறார் Kumari Ananthan அப்படிங்கிற துணியில MGR சொல்றாரு, திரு Kumari Ananthan அவர்களுக்கு யாரை யாரோடு எப்போது இணைக்க வேண்டும் என்பது நன்றாக தெரியும் என்று காமனா சொல்ல கூட்டம் கொல்லென்று சிரித்திருக்கிறது. MGR சொல்லியிருக்கிறார், நான் மணமக்களின் இணைப்பை சொன்னேன் என்று சொல்ல மக்கள் எல்லோரும் எம்.ஜி.ஆரையும் கருணாநிதியையும் எப்படி சூழல்ல எந்த இடத்துல இவர் இணைச்சு கூப்பிட்டிருக்காரு என்கின்ற நயமாக பேசக்கூடியவர் MGR. Kumari Ananthan மீது அப்படி ஒரு ஈடுபாடு மதிப்பு உண்டு. MGR முதலமைச்சராக ஆண்டு கொண்டிருந்த நேரம் சட்டசபைக்குள்ள MGR நுழைகிறார். உள்ள நுழைஞ்ச உடனேயே MGR எப்போதுமே தனக்கு பிடித்த எதிர்கட்சியில் அமர்ந்திருப்பவர்களைத்தான் முதல்ல பார்ப்பாரு. அதுலயும் குறிப்பா குமரி அனந்தனை பார்ப்பாராம். MGR வந்து முதலமைச்சர் சீட் அப்படி உட்கார்றதுக்கு முன்னாடியே பார்த்திருக்காரு, Kumari Ananthan அவர்கள் இருக்கையில் அவர் இல்லை. MGR உடனே ஒருவரை அழைத்து, Kumari Ananthan, அவர் எம்.ஜி.ஆரின் காதில் ஏதோ சொல்ல உடனே MGR சபையிலிருந்து மன்னிக்க வேண்டும், கொஞ்ச நேரம் எனக்கு உங்க விடை வேணும், நீங்க நடத்திக்கிட்டு இருக்க அந்த வாரேன் என்று சபாநாயகரிடம் MGR பெர்மிஷன் கேட்டு MGR சட்டசபை விட்டு உடனே வெளியேறுகிறார். நேர கார் எங்க போகுது? திருவொற்றியூர் போகுது. திருவொற்றியூர்ல அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா, திரு Kumari Ananthan அவர்கள் அங்க ஒரு உண்ணாவிரதம் இருக்காரு.
MGR நேர போனாரு, முதலமைச்சர் MGR. இவரும் Kumari Ananthan பக்கத்துல உட்கார்ந்துகிட்டாரு. Kumari Ananthan முதலமைச்சர் MGR சட்டசபை விட்டு தன்னை தேடி வந்திருக்கிறது அவருக்கு வியப்பா இருந்தது. என்ன முதல்வர் அவர்கள் என்று கேட்க, நீங்க கண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க, நான் உண்ணாவிரதம் இருக்கேன். நானும் உண்ணாவிரதம். நான் எதுக்கு இருக்கேன்னு தெரியுமா? சொல்லுங்க. அப்போதுதான் அங்க என்ன நடக்குன்னு கேட்டா, திருவொற்றியூர்ல ஒரு பெரிய உருக்காலை. அந்த உருக்காலை பக்கத்தில் அந்த ஏரியாவில் குடியிருக்கக்கூடிய மக்கள் யாராவது இறந்து போயிட்டா அந்த பிரேதத்தை அடக்கம் செய்யக்கூடிய சுடுகாடு, இடுகாடு அங்கேதான் இருக்கிறது. இவங்க அப்படி அப்படி ஷார்ட்டா போய் அந்த இடுகாட்டுல புதைச்சிடலாம். ஆனால் உருக்காலை அவர்களுக்கு அது தொந்தரவாக இருப்பதால் நினைத்து நடுவே ஒரு ஒரு குறுக்கு சுவரை கட்டுகிறார்கள், தடுப்பு சுவர். இந்த தடுப்பு சுவரை கட்டிவிட்டதால் இந்த ஊர் மக்கள் யாரேனும் இறந்து விட்டால் அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்க சுடுகாட்டுக்கு சுத்தி போறதுக்கு பல கிலோமீட்டர் சுத்தி போகணும். இதை கேள்விப்பட்ட Kumari Ananthan அவர்கள் இந்த மக்களுக்கு நல்லது வேண்டி இந்த உருக்காலை, இந்த தடுப்பு சுவரை அவர்களே வந்து உடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில், மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இவர் உண்ணாவிரதம் இருக்காரு. MGR இந்த செய்தியை சொன்ன உடனே MGR சொல்லியிருக்காரு, ஏன் இதை ஏன்ட்டு சொல்ல வேண்டியதானே, நானும் ஆரம்பத்தில் வந்திருப்பல, ரெண்டும் சேர்ந்து உண்ணாவிரதம் இருக்கலாம்ல என்று சொல்ல Kumari Ananthan வியந்திருக்கிறார். என்னையா இப்படி ஒரு முதலமைச்சர். இந்த செய்தி ஒரு காலை நிர்வாகத்துக்கு செல்கிறது. ஏங்க Kumari Ananthan மட்டும் இல்ல, முதலமைச்சர் MGR வந்து உண்ணாவிரதத்தில் இருக்காருங்கன்னு சொன்ன உடனே நிர்வாகம் பதறிவிட்டது, ஆடிவிட்டது. உடனே அங்கிருந்து வந்தவர்கள் முதலமைச்சர் MGR கிட்ட, ஐயா நீங்க போங்க, நாங்க தடுப்பு சுவரை உடைச்சிடுறோம், நாங்க நாங்க எடுத்துடுறோம். யார் சொல்ல MGR அதெல்லாம் கிடையாது, ஏன் கண்ணு முன்னாடி தடுப்பு சுவர் உடைக்கணும், நான் அதை பார்க்கணும், அப்பதான் இந்த இடத்த விட்டு போவேன். வேற வழி இல்லாமல் ஒரு காலையை சேர்ந்தவர்கள் அந்த தடுப்பு சுவரை உடனே தகர்த்தார்கள். Kumari Ananthan MGR ஐ பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டார். இப்படி ஒரு முதலமைச்சர் ஐயா. ஏன்னா Kumari Ananthan MGR கட்சிக்காரர், அவர் காங்கிரசுக்காரர். ரெண்டு பேரும் சந்தோஷமா அந்த உருக்காலைக்காரங்க குறுக்கு சுவரை தகர்த்த கையோடு MGR Kumari Ananthan ரெண்டு பேரும் விடைபெற்று போறாங்க. MGR உக்கு எப்போதுமே இயற்கை துணை நிற்குங்கிறதுக்கு இங்க ஒரு உதாரணம் தெரியுமா? MGR போறாரு, கார்ல ஏறி போறாரு, எழுத்தாப்புல ஒரு பிரேதம் வருது. பாருங்க, MGR செயல்படுத்த நினைத்த ஒரு விஷயத்தை உடனடியாக அதை அமுல்படுத்த இயற்கையே ஒரு பிரேதத்தை அனுப்புகிறது. MGR உடனே காரை விட்டு கீழே இறங்கி அந்த பிரேதத்துக்கு பின்னால அந்த சவ ஊர்வலத்தில் MGR உம் வருகிறார். வந்து தன்னால் ஏற்பட்ட அந்த குறுக்கு சுவர் உடைப்பை, அதன் பலனை தான் இருக்கும் போதே மக்கள் அனுபவிக்கின்ற அந்த காட்சியை MGR கண்ணால் காண்கிறார். இதை இயற்கை காண்கிறது. நல்லபடியா ஊர் மக்கள் ரொம்ப ஷார்ட்டா உள்ள நுழைஞ்சு அந்த பிரேதத்தை அங்க அடக்கத்தை நல்லபடியா பண்ணிட்டு MGR க்கு நன்றி சொல்லுகிறார்கள். Kumari Ananthan MGR ஐ கையெடுத்து வணங்குகிறார். MGR குமரி அனந்தனுடைய வணங்கிய கைகளை இறுக பற்றுகிறார். நாம் இருவரும் ஒன்று, நல்லதுக்காகத்தான் போராடுறோம், வாங்க என்று சொல்லி Kumari Ananthan அழைத்து கொண்டு நேராக சட்டசபைக்கு வருகிறார். பார்த்தீங்களா? அதுதான் MGR. போராடுபவன் தன் கட்சிக்காரன் அப்படிலாம் கிடையாது, நல்லதுக்கு போராடுறாரு. ரெண்டாவது, இவர் இதயம் கவர்ந்தவர் யாரு? Kumari Ananthan, தமிழ் இலக்கிய செல்வர். Kumari Ananthan தமிழ் பேசினார்னா எப்படி இருக்கும் தெரியுமா? மேடையில் அப்படி மைக்கை பிடிச்சிட்டு தமிழ் பேசினார்னா, தமிழ் இலக்கியங்களை அவர் சொற்பொழிவாற்றினால் MGR குமரி அனந்தனுடைய இலக்கிய பேச்சு MGR க்கு மிகவும் பிடிக்கும். Kumari அனந்தனுடைய நீதி நேர்மையான நடத்தையும் MGR க்கு மிகவும் பிடிக்கும். ஆக யார் வேண்டுமானாலும் நல்லதுக்காக போராடினாலும் MGR துணை நிற்பார். Kumari Ananthan போன்ற நல்லவர்கள் நல்லதுக்காக போராடினா MGR விட்டு கொடுத்துருவாரா என்ன? ஆக இதெல்லாம் ஒரு சரித்திர சம்பவங்கள் என்று சொல்லி இதையெல்லாம் ஏன் நமது குயின் கோப்ரா ஒரு வீடியோ பதிவாக தருதுன்னா, இப்படியெல்லாம் நல்ல சம்பவங்கள் பல நடந்த நாடுதான் இது. இது அப்படியே கண்டினியூ ஆகணும். அடுத்தடுத்த தலைமுறையினரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கில் இந்த வீடியோ பதிவை தருகிறது. நன்றியுடன் உங்கள் தோழர் L.V. Aathavan.